வணக்கம். சமீபத்தில் நடந்து முடிஞ்ச தண்ணீர் மாநாடு அந்த மேடையில வந்து சீமான் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நாம் தமிழர் ஆட்சி ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு நான் முதலமைச்சர் ஆனாக்கி கர்நாடக அரசை எதிர்த்து இந்த காவிரி சம் சம்பந்தமாட்டு நான் ஒரு வழக்கு போடுவேன். என்னன்னாக்கி, நீ எனக்கு தண்ணீர் தரக்கூடாது, தண்ணீர் உன்னோட தண்ணீர் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி நான் வழக்கு போடுவேன் உச்ச நீதிமன்றத்தில் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் உன்னோட தண்ணி எனக்கு தேவையில்ல, மழை வ எவ்வளோ மழை பெஞ்சாலும் புயல் வந்தாலும் வந்து நீ தண்ணீருக்கு தண்ணீரை வந்து தமிழ்நாட்டுக்கு திறந்து விடக்கூடாது, நீயே அனுபவிச்சு சாவு அப்படிங்கிற மாதிரி அவர் பேசியிருந்தாரு. அவர் ஏன் அவ்வளோ காட்ட மாட்டு பேசியிருந்தாரு, என்ன காரணம் அப்படிங்கிறது வந்து நம்ம இந்த காவிரி நீர் பிரச்சனைகளை வந்து கொஞ்சம் ஓரளவு சுருக்கமாக தெரிஞ்சிட்டாதான் அது அவர் பேசுனதுக்குள்ள அர்த்தம் என்னன்னு தெரியும். நம்ம கொஞ்சம் சுருக்கமாக பார்ப்போம். அதாவது ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ரெண்டுல ஊட்டியில வந்து இது சம்பந்தமாட்டு ஒரு கையெழுத்து ஒப்பந்தம் போடப்படுது. இதுதான் முதல் முறையாட்டு கையெழுத்து ஒப்பந்தமாட்டு போடப்படுது போடுது போடப்படுது. அது சம்பந்தமாட்டு என்ன ஒப்பந்தம் போட்டிருக்காங்கன்னாட்டு போட்டிருக்காங்கன்னா மூணு கேட்டகரியாட்டு இதை பிரிக்கிறாங்க. அதாவது நதிகள், அப்புறம் நீர்நிலை தேக்கங்கள், சிறிய அளவு நீர்நிலை தேக்கங்கள், இந்த மாதிரி மூணு கேட்டகரியாட்டு பிரிக்கிறாங்க. அப்போ பிரிச்சிருக்கும் போது இந்த நதிகள்ல வந்து அணைகள் கட்டணும் அப்படின்னாக்கி, கர்நாடக அரசு அணைகள் கட்டணும் அப்படின்னாக்கி சென்னை மாகாணத்துல வந்து கர்நாடக அரசு வந்து அப்ரூவல் வாங்கணும். இதுதான் ஒப்பந்தம், சரிங்களா? அவங்க சென்னை மாகாணத்துல வந்து ஒப்பந்தம் கொடுக்காத பட்சத்துல வந்து நீங்க வந்து மேல இடத்துக்கு போகலாம், மத்திய அரசு போகலாம். அந்த மாதிரி தான் ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. அப்படி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறுல வந்து மைசூர் சமஸ்தானம் வந்து கிருஷ்ணராஜ சாகர் டேமை கட்டுறதுக்காக வந்து சென்னை மாகாணத்துக்கு அந்த ப்ராஜெக்டை எடுத்துக்கிட்டு சென்னை மாகாணத்துக்கு போறாங்க அப்ரூவல் வாங்குறதுக்காக. அப்போ சென்னை மாகாணத்துல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இதுக்கு நாங்கள் அனுமதி தர முடியாது, அப்புறம் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி வந்து அவங்க நிராகரிச்சிருந்தாங்க. இது நிராகரிச்சதுக்கு பிறகு வந்து அந்த ப்ராஜெக்டை எடுத்துட்டு அவங்க வந்து மத்திய அரசுக்கு போறாங்க, மேலே கொண்டு போறாங்க. அதன் அடிப்படையில வந்து அலகாபாத் கோர்ட்ல வந்து ஒரு நீதிபதி என்ன தீர்ப்பு கொடுக்குறாரு அப்படின்னாக்கி, ரெண்டு மாகாணங்களை வந்து ஒத்துமையாட்டு ஒத்து போய் நீங்க ஒரு நல்ல ஒரு முடிவை எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு டேம் கட்டுறதுக்கு அனுமதிக்கிறாங்க. கிருஷ்ணராஜ சாகர் டேமை கட்டுறது கர்நாடகத்துல கர்நாடகத்துல வந்து கட்டுறதுக்கு அனுமதிக்கிறாங்க. அந்த அந்த அது கூடவே வந்து தமிழகத்துல தமிழ்நாட்டில் நீங்களும் ஒரு டேம் கட்டிக்கிடுங்க அப்படின்னு சொல்லி அனுமதி கொடுக்குறாங்க. அப்படி வந்த டேம் தான் மேட்டூர் டேம், சரிங்களா? அதன் விளைவாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து கிருஷ்ணராஜ சாகர் வந்து டேம் கட்டி முடிக்கப்படுது. அப்போ அதுக்கு பிறகும் கூட வந்து இந்த பிரச்சனை வந்து தீர்ந்த பாடில்ல, தொடர்ந்து நடந்துட்டு தான் இருந்திருக்கு. காவிரி பிரச்சனை வந்து த நதிநீர் பிரச்சனை, தண்ணி பிரச்சனை தீர்ந்த பாடில்ல. ரெண்டு மாநிலத்துக்கும் இடையில வந்து சண்டைகள் வந்து தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்கு. இதன் அடி இதுக்கு பிறகுதான் வந்து இதன் அடிப்படையில வந்து சண் இதை வந்து இதுக்கு ஒரு நிலையான தீர்வு எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல வந்து கா காவிரி நடுவர் மன்றம் நியமி நியமிக்கிறாங்க. சரி, அந்த நடுவர் நீதிமன்றம் நியமிச்சதுக்கு பிறகும் கூட எந்த ஒரு முடிவும் எட்டாத நிலையில இந்த பிரச்சனை வந்து பதினாறு வருஷமாட்டு நீடிச்சு போயிட்டு இருக்கு. ஆஹ் இதுக்கு இடையில உச்ச நீதிமன்றம் வந்து என்ன சொல்றாங்கன்னாக்கி, நீங்க வந்து இருநூத்தி அஞ்சு டிஎம்சி தண்ணீர் வந்து நீங்க வந்து தமிழ்நாட்டுக்கு கொடுக்கணும் அப்படின்ட்டு கர்நாடக அரசுக்கு சொல்றாங்க. அதை வந்து கர்நாடக அரசு எந்த விதத்துலையுமே அவங்க ஏத்துக்கல. இப்படி பிரச்சனை போய் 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 பதினாறு வருஷம் கழிச்சு ஒரு தீர்ப்பு வருது. என்ன தீர்ப்பு வருதுன்னா, நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு டிஎம்சி தண்ணீர் வந்து நீங்க கண்டிப்பா தர் தமிழ்நாடுக்கு வழங்கணும் அப்படின்ட்டு உச்சநீதிமன்றத்துல இருந்து தீர்ப்பு வருது. இதே வந்து கர்நாடக அரசு அதெல்லாம் முடியாது அப்படின்ட்டு மறுபடியும் பிரச்சனை பண்றாங்க. போராட்டங்கள் நடக்குது, வன்முறைகள் நடக்குது. இதுக்கு அப்புறம் வந்து ஒரு பேச்சுவார்த்தை நடந்து ஒரு முடிவுக்கு வராங்க. இறுதியாட்டு ஒரு முடிவுக்கு வராங்க. என்ன வராங்கன்னா, நூத்தி எழுபத்தி ஏழு புள்ளி ரெண்டு அஞ்சு டிஎம்சி தண்ணீர், அதாவது நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு டிஎம்சில இருந்து குறைச்சி நூத்தி எழுபத்தி ஏழு புள்ளி ரெண்டு அஞ்சு டிஎம்சி தண்ணீராட்டு நீங்க கண்டிப்பா கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தீர்ப்பு வழங்குறாங்க உச்ச நீதிமன்றத்துல இருந்து. இதையும் வந்து கர்நாடக அரசு வந்து அதெல்லாம் முடியாது, கொடுக்க முடியாதுன்ட்டு பல பல பிரச்சனைகள், பல பல வன்முறைகள், இந்த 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 தீர்ப்புகள் எல்லாம் ரெண்டாயிரத்தி ஏழுல வந்து இந்த தீர்ப்புகள்லாம் வந்துருது. ஆனா இன்னைக்கு வரைக்கும் ஆஹ் கர்நாடக அரசு வந்து எதுவுமே மதிக்கல. இன்னைக்கு வரைக்கும் உச்ச நீதிமன்றத்துல இருந்து நீங்க த தமிழ்நாட்டு தண்ணி கொடுக்கணும்னா ஒவ்வொரு தடவையும் அவங்க வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. கர்நாடக அரசு வந்து அதை காதுலே வாங்குற மாதிரி இல்லை. கோர்ட்டோட தீர்ப்பை அவங்க வந்து எதையுமே வந்து காதுல வாங்காம தான் அவங்க வந்து தண்ணீர் தர முடியாதுன்ட்டு தான் இன்னைக்கு வரைக்கும் வந்து அவங்க பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. இதுல வந்து பல உயிர்கள் போயிருக்கு. ரெண்டு மாநிலங்களுக்கு இடையில வந்து ப பெரிய பெரிய பிரச்சனைகள், பெரிய போர் போராட்டங்கள், வன்முறைகள் நடந்துட்டு இருந்திருக்கு. ஆனா வந்து அவங்க கர்நாடக அரசு என்ன பண்றாங்கன்னா, ஒவ்வொரு தடவையும் வெள்ளம் வரும்போதும், மழை வரும்போதும், பெரிய பெரிய புயல்கள் வரும்போதும் அவங்க வந்து அங்க இருந்த தண்ணியை வந்து இங்க திறந்து விட்டுருவாங்க. அங்க அணை வந்து நிறைஞ்ச பிறகு அது வந்து திறந்து விடலைனாங்க அவங்க ஊருக்கு பிரச்சனை இல்லையா? அவங்க ஊர்ல உள்ள பிரச்சனை, அவங்க மக்களுக்கு பாதிப்பு, இறப்புகள் இப்படி நடக்கும் நடக்கும் அப்படிங்கிறதுனால ஒவ்வொரு தடவையும் வந்து இவங்க கேட்கும் போது தண்ணி தராம மற்ற நேரங்களில் மழை வரும்போது, புயல் வரும்போது, வெள்ளங்கள் அதிகம் வரும்போது வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து தண்ணியை திறந்து விட்டுருது. இது எப்படி இருக்கு? கேட்கும் போது தரமாட்டாங்களாம் தண்ணி, இந்த மாதிரி வெள்ளம் புயல் வரும்போது தண்ணி திறந்து விட்டுருவாங்க. அதுதான் அவர் சொல்றாரு, நீ வந்து நான் ஆட்சிக்கு வந்தோம்னாக்கி வழக்கு போடுவேன் உச்ச நீதிமன்றத்துல, எந்த பிரச்சனை வந்தாலும் நீ வந்து தமிழ்நாட்டுக்கு தண்ணியை திறந்து விடக்கூடாது அப்படின்னு நான் வழக்கு போடுவேன்னு சொல்றாரு. அப்போ சீமான் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, ஆண்டொன்றுக்கு வந்து தமிழகத்துல வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது மில்லிமீட்டர் மழை பெய்யுது. இதனால வந்து கிட்டத்தட்ட நாலாயிரம் டிஎம்சி தண்ணீர் கிட்ட நமக்கு கிடைக்குது. ஆனா வந்து நமக்கு தமிழ்நாடோடைய தமிழ்நாட்டோட டிஎம்சி அளவு, தண்ணீரோட அளவு வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூறு டிஎம்சி தண்ணீர் போதும், அந்த அளவுக்கு போதும். ஆனா அதுக்கு அதிகமாகவே வந்து நமக்கு வந்து மழை பெஞ்சு த அந்த டிஎம்சியோட அளவு வந்து அதிகமாக கிடைக்குது. ஆனா வந்து இந்த இருக்கிற திராவிட அரசுகள் இதுக்கு முன்னாடி ஆண்ட கட்சிகள் வந்து அந்த தண்ணீரை வீணடிச்சிருந்தாங்க, வேஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அதனால தான் வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து தண்ணீர் தட்டுப்பாடு வருது. இந்த ஆயிரத்தி இரநூறு டிஎம்சி வந்து தமிழகத்துக்கு போதுமானது. அதுக்கு அதை விட அதிகமாக தான் நமக்கு வந்து மழை பெஞ்சு தண்ணீர் வந்து கிடைக்குது. இதனால தான் நான் என்ன சொல்றேன் அப்படின்னாக்கி, அதிக அளவு நீர்த்தேக்கங்களை உருவாக்குவேன். டேமுகள் வந்து தேவையான இடங்களில் டேமு கட்டி அதிக அளவான நீர்த்தேக்கங்களை உருவாக்கி அதன் மூலமாட்டு ஐநூறு அறுநூறு டிஎம்சி தண்ணீர் இன்னும் அதிக அளவு நம்ம சேமிச்சு வச்சுட்டோம்னாக்கி தமிழ்நாடு முழுக்கவுமே வந்து எந்த வித தேவைக்கு வந்து தண்ணீர் தட்டுப்பாடு இல்லாம தூய தூய சுகாதாரமான குடிநீர் வந்து என்னால் கொடுக்க முடியும். எல்லா தேவைகளையுமே இந்த தண்ணீர் மூலமாட்டு பூர்த்தி செய்ய முடியும். எதுக்கு நான் கர்நாடகாரன்ட்ட போயிட்டு நான் கையேந்தணும் அப்படிங்கிற மாதிரி அவரு அவருடைய கருத்தை சொல்றாரு. அவருடைய கருத்துல வந்து அவருடைய பிராக்டிக்கலாட்ட நம்ம பார்க்க போனாக்க இது வந்து சாத்தியம்தான், உண்மையிலே சாத்தியம்தான். இது வந்து கடலுக்கு வேஸ்டா போற தண்ணியை வந்து கண்டிப்பா நம்ம வந்து சே சேமித்து வச்சு அதுல ஒரு டேமோ இல்லை ஒரு நீர்த்தேக்கங்களை வந்து அணைச்சி கட்டி அதை வந்து சே சேமித்து வச்சாலே வந்து அதில் வந்து பல டிஎம்சி தண்ணீர் வந்து கண்டிப்பா கிடைக்கும். அதுதான் உண்மை. அவர் சொல்றதுல வந்து கண்டிப்பான எனக்கு உடன்பாடு இருக்கு. பார்ப்போம் அவர் வந்து அவருடைய இந்த எண்ணங்கள் நிறைவேறுமா, அவர் வந்து ஆட்சிக்கு வருவாரா, வந்து ஆக்கி இந்த மாதிரி செயல்கள் திட்டங்களை வந்து அவர் செய்வாரா என்னங்கிறது வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் வந்து அவருக்கு வாக்கு மக்கள் செலுத்துவாங்களா என்னன்ட்டு பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.